வண்ண வண்ண மாலைகள், அலங்கார வளைவுகள் எல்லாம் வித்தியாசமான வண்ணங்கள்ல இருக்கேன்னு பார்க்குறீங்களா?
கோலரூபியம்மா நாககாளியம்மா பாளையத்தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கண்ணியம்மா எங்க சென்னியம்மா குங்கும கோதை அன்னை யசோதைய செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலிய சௌந்தர மாலிய வள்ளியம்மா எங்க நல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல புள்ளியம்மா அடி அங்காளம்மா எங்க அங்காளம்மா அருள் முப்பாத்தம்மா ஆனந்த
வீடியோவை முழுசா பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம். ஆந்திர பிரதேசம் அமலாபுரத்துல ஸ்ரீ வாசவி மாதா திருக்கோயில்ல தசரா திருவிழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக சுவாமிக்கு அலங்காரம் ரூபாய் நோட்டுகளால அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஐநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய், இருபது ரூபாய், பத்து கோவில் வளாகம் முழுவதுமே ரூபாய் நோட்டுகளால முழுவதுமே அலங்கரிச்சிருந்தாங்க.
மண்மாரி
பார்க்கறதுக்கே ஏதோ ஒரு பண தோட்டம் மாதிரியே இருந்தது. மொத்தம் நாலரை கோடி ரூபாய் இந்த அலங்காரத்துக்கு பயன்படுத்தி இருக்காங்க. ஸ்ரீ வாசவி மாதா அம்மனுக்கு நிறைய தங்க ஆபரணங்கள் அணிவிச்சிருந்தாங்க. அம்மனுக்கு முன்னே வெள்ளியில சுவாமி சிலைகள் நிறைய வச்சிருந்து வழிபாடு செஞ்சிருந்தாங்க.